ஆனா ஹதீஜா நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா என்ன சொன்னாங்க சொல்றாங்க, அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி போர்த்தி விட்டு ஆறுதல் சொல்லுகின்றார்கள். கல்லா வல்லாஹி லா யுஹ்ஸீகல்லாஹு, அல்லாஹ் தஆலா உங்களை கேவலப்படுத்தவே மாட்டான், அபதன் எக்காலமும் கேவலப்படுத்த மாட்டான். ஏன் கேட்டா இன்னக லதசிலு ரஹம், நீங்கள் உறவினர்களை சேர்ந்து வாழுகிறீர்கள். உறவினர்களுக்கெல்லாம் அந்த காசை கொடுத்தாங்க, கோடிக்கணக்கான பணங்களை செலவு செய்தார்கள் பதினஞ்சு வருஷத்துல. ஆஹ் இன்னக லதசிலு ரஹம வத்தஹ்மிலுல் கல்ல, துன்பப்படவர்களை துன்பங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறீர்கள், சுமந்து கொள்ளுகின்றீர்கள். துன்பப்படக்கூடியவர்களை துன்பங்களை எல்லாம் நீங்கள் ஏற்றுக்கொண்டு அந்த துன்பப்படக்கூடியவர்களுக்கெல்லாம் நல்ல உதவியை நீங்கள் செய்கின்றீர்கள். வதக்ஸிபுல் மஅதூம, பொருள் இல்லாதவர்களுக்கு நீங்கள் சம்பாதித்து கொடுக்கின்றீர்கள். நீங்க சம்பாதிக்கிறீங்க, அது பூரா அவங்களுக்கு தான் கொடுக்குறீங்க. யாருக்கு காசு இல்லையோ, யாருக்கு தேவைப்படுகின்றதோ அவங்களுக்கு தான் நீங்க அந்த காசெல்லாம் கொடுக்குறீங்க. வத்தக்ரில் லைஃப, நீங்கள் விருந்தாளிகளுக்கு அழகாக அழகான முறையிலே விருந்தளிக்கின்றீர்கள். வத்துஈனு அலா நவாஇபில் ஹக், துன்பப்படக்கூடியவர்களுக்கு நல்ல உதவிகளை நீங்கள் செய்கின்றீர்கள். இவ் ஐந்து விஷயங்களை கதீஜா நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அங்கே சொல்லி காட்டுகின்றார்கள். உலகம் உள்ளளவுக்கும் எல்லா மனிதர்களும் கடைபிடிக்க வேண்டிய அற்புதமான நற்குணங்கள் இந்த ஐந்து குணங்கள் உங்களிடத்தில் இருக்கின்ற காரணத்தால் அல்லாஹ் தஆலா உங்களை கேவலப்படுத்தவே மாட்டான் என்று ஆறுதல் சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்துக் கொண்டு அவர்களுடைய உறவினரான வரகத் இப்னு நௌஃபல் என்ற ஒரு பெரியாரிடத்தில் அழைத்து செல்லுகின்றார்கள். அவர் ஒரு கிறிஸ்தவ பாதிரியார், முன்னால் உள்ள வேதங்களை எல்லாம் கற்றறிந்திருக்கின்றார். தௌராத், இன்ஜீல் என்ற வேதங்கள் எல்லாம் அவருக்கு நன்றாக தெரியும். ஆனால் அந்த நேரத்தில் அவருக்கு கண் பார்வை தெரியாது. ஹதீஜா நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அவரிடத்தில் அழைத்து சென்று, என்னுடைய சிறிய தந்தையின் மகனே, இதோ இப்படி உங்களுடைய சகோதரருக்கு ஒரு விஷயம் ஏற்பட்டு இருக்கின்றது, ஒரு விஷயம் ஏற்பட்டு விட்டது, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்பதாக கேட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அவர் விஷயத்தை கேட்கின்றார். கேட்ட பிறகு சொல்லுகின்றார், அதே நாமூஸ், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வந்த நாமூஸ் என்பவர்தான் இப்பொழுது உமக்கு வந்திருக்கின்றார். நீங்கள் சந்தேகப்படவே வேண்டாம், கவலைப்பட வேண்டாம், நிச்சயமாக இது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்த வகைதான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாமூஸ் என்பது ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு பெயர்.